ஹாய் காய்ஸ்,
என்னம்மா இந்த பார்சல் வந்துருக்க?
பார்சல் வந்து ஹவுஸ் ஓனர் அம்மா கொடுத்துருக்காங்க.
ஆ.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. சண்டே இன்னைக்கு நான்வெஜ் நாங்கள் வாங்கவே இல்லை.
ஏன்?
அது நான்வெஜ் வாங்கலன்னா என்ன ரீசன்னா, நம்ம வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா இருந்துச்சு. ஒரு 11 மணி ஆயிடுச்சு.
ம்.
இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட 11 o'clock சாப்பிட்டாச்சு.
ம். ம்.
பட்டாணி குருமாவும் இட்லி மட்டுமே வச்சு சாப்பிட்டாச்சு.
ஆ.
சரி, அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் இன்னைக்கு சாப்பிட்ற மெயின் செட் இல்லை.
ம்.
ஸோ அதனால நான் நான்வெஜ் வாங்கல.
ம்.
சரி, நான்வெஜ் சாப்பிட்லாமா
ம். மெயின் சட்டி இருந்தால் தான் வாங்கி சாப்பிட்டீங்களோ?
வேணாம்னு நினச்சிட்டேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் நான் வேணான்னாலையும் ஏன் சாப்பிட மாட்டேன்றேன்னு எனக்கு மீன் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹவுஸ் ஓனர் அம்மா வந்து கொடுத்துட்ருக்காங்க.
ஆ. ம். ம். ஆ.
ஹாட் பாக்ஸ் நல்லா சுட சுட மீன் குழம்பு. ஆனால் வேற லெவலில் இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது.
ம்.
நல்லா எண்ணெய்லாம் நல்லா மெதுக்க மெதுக்க வந்து ஸோ சூப்பராக வந்து செஞ்சுருக்காங்க.
ம். பரவாயில்லையே, அவசரம் மீன் குழம்பெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிக்கிறாங்க உனக்கு.
எனக்கு பிடிக்கும்.
ம்.
ஆனால் நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னு தெரியும், நான் சொல்லியிருக்கேன் மீன் நண்டெல்லாம் சாப்பிட மாட்டாங்கம்மான்னு.
ஆ.
ஸோ நான் சாப்பிடுவேன் இல்லையா, அதனால எனக்காக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இந்த மீன் நண்டு விரால் நீங்கள் வாங்கிட்டு வருவீங்கல்ல, எனக்கு அந்த மீன் தான் இது.
கட்லா மீன் போல இருக்குது இது. ஆமாம் ஆமாம், கட்லா தான்.
4 பீஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு பற்றி சொல்லி ஆகணும்.
ம்.
மீன் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து ஊரில் இது மாதிரி தான் வைப்போம். அந்த புளி ஊற்றி வச்சுருக்காங்க. நல்லா ஸ்மெல்லு ஓப்பன் பண்ணும்போதே ஸ்மெல்லை நான் டேஸ்ட்டு பார்த்துட்டேன் ஃபஸ்ட்டே. வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூண்டெல்லாம் போட்டு நல்லா அந்த பூண்டோடைய ஃப்ளவர் பாருங்கள், சூப்பராக மீன் வந்து குழம்பு வச்சுருக்காங்க. நான் வந்து குக் பண்ணலை. ஏன்னா நான் என்ன ரீசனுக்கு இப்போ குக் பண்ணலைன்னா 11 மணி ஆயிடுச்சு. 11 o'clock வந்து இட்லியும் சாட்டர்டே வச்சு அந்த குருமாவும் வந்து சாப்பிட்டோம். சரி, அதனால் வந்து நான் இப்போது ரைஸோ தோசையோ இட்லியோ எதுவுமே குக் பண்ணல. இந்த ட்ரை பண்ண போகிறது எப்படின்னா, இந்த ஃபிஷ்ஷும் வந்து ஃபிஷ் கறி, அதாவது அந்த புளி மசாலா இருக்குல்ல, நல்லா அந்த கிரேவி. ஸோ இந்த கிரேவிலேயே வந்து நான் சாப்பிட்டு ட்ரை பண்ண போகிறேன். அப்படி தான் வந்து ட்ரை பண்ண போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மீன் வந்து சூப்பராக இருக்குது குழம்பு. இந்த குழம்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரேவிலாம் வந்து பார்த்தீங்கன்னா டுடே, அதாவது மார்னிங் வந்து இட்லிக்கு வந்து சாப்பிடும்போது அடிச்சிக்கவே முடியாது, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ஹவுஸ் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய thank you. ஏன்னா மீன் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி. நல்லா இருக்குது வந்து டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு நல்லா இருக்குது. ஸோ நல்லா வந்து இந்த மீன் குழம்பு வந்து ஹாப்பியாக சண்டே வந்து நான் என்ஜாய் பண்ணுறேன். ஆனால் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பன்னீர் தான் வந்து 65 வந்து செய்ய போகிறேன். ஏன்னா சண்டே இன்னைக்கு நான்வெஜ் இல்லை, பிளான் பண்ணிட்டோம் நாங்கள் நான்வெஜ் வேண்டான்ட்டு ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடியே பண்ணியாச்சு. ஸோ அதனால் இன்னைக்கு நான்வெஜ் இல்லை, பன்னீர் தான் வந்து சில்லி பன்னீர் வந்து செய்ய போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இது சாப்பிட்டு முடிச்சுட்டு தான். இதுக்கு வந்து கூட வந்து தொட்டுக்க ரைஸோ சப்பாத்தியோ இட்லியோ எதுவும் கிடையாது. சும்மா அப்படி இதோடு சாப்பிடும்போது எனக்கு இந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி கிரேவி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்த கிரேவி கொடுத்துருக்காங்க, நல்லா கிரேவி இருக்குது. ஸோ அந்த கிரேவி மேலே ஊற்றி அப்படியே இந்த மாதிரி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா வேற லெவலுக்கு டேஸ்ட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் அவசரம் வரவங்க இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் அவசரம் அம்மா இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்க, மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்க. Thank you.